வணக்கம். மாணிக்க வாசகர் அருளி செய்திருக்கக்கூடிய margazhi 26ஆம் நாளிற்கான திருப்பள்ளி எழுச்சி 6வது பதிகம். இந்த பதிகத்திலும் மணிவாசக பெருமான் ஆலயத்தினுள் பக்தர்கள் எவ்வாறெல்லாம் இறைவனை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய பெருமை என்ன, இறைவனுடைய பெருமை என்ன, இதெல்லாம் எங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த பாடலில் விளக்கமாக சொல்லி இருக்கிறார். முதலில் திருப்பள்ளி எழுச்சி பதிகத்தை பார்த்துவிட்டு வரலாம். பப்பர வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை அறுத்து வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பில் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பு அறுத்து இமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்பது மாணிக்கவாசகர் கருணையோடு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சி 6ஆம் நாள் பதிகம். எப்போதும் போல வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். நேற்றைய பதிகத்தில் மாணிக்கவாசகர் ஆலயத்திற்குள் பிரவேசிக்கின்றார். அங்கே நடந்த நிகழ்வுகள் எப்படியெல்லாம் வீணை இசைக்கின்றனர், யாழ் இசைக்கின்றனர், எப்படி அவனை துதிக்கின்றனர் என்பதையெல்லாம் நமக்கு விளக்கப்படுத்தி காட்டினார். இன்றைக்கு யார் யாரெல்லாம் வழிபடுவதற்கு வந்திருக்கிறார்கள் என்பதை சொல்ல வருகிறார். பப்பர வீட்டிலிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை அறுத்து வந்தறுத்தார் அவர் பலரும். உன்னுடைய அருள் என்னும் இன்ப வெள்ளத்தில் திளைத்த பெருந்தகைமை கொண்ட அடியவர்கள் பலரும் இந்த கோயிலில் வந்து குழும்பி நின்று கொண்டிருக்கிறார்கள். எப்படி அவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள்? இவர்கள் தங்களது குடும்பம், சொந்தம், பந்தம் என அனைத்தையும் உதறிவிட்டு நீயே கதி, நீதான் இனி எனக்கு எல்லாமே என்ற சரணாகதியோடு உன்னை காண இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமா வந்திருக்கிறார்கள்? அடுத்த வரியில் சொல்லுகின்றார், மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பில் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. சொந்தம் பந்தம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இறைவனே கதி என்று வழிபடுவதற்கு ஆண்கள் வேண்டுமானால் வரலாம். ஆனால் இங்கு என்ன சொல்ல வருகிறார்? கண்ணில் மைத்தீட்டிய மகளிரும் தாங்கள் அறிந்த வகையில் தங்கள் இயல்புக்கு ஏற்ப, மானுடத்து இயல்பில் இயல்புக்கு ஏற்ப உன்னை தரிசிக்க இங்கு கூடியிருக்கிறார்கள். ஆண்கள் எளிதாக எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு வரலாம். ஆனால் பெண்கள் வர முடியுமா என்றால் அது மிகவும் கேள்விக்குறிதான். ஏனால் பெண்கள் அப்படி இல்லற வாழ்க்கையை விட்டு வரமாட்டார்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் வெகு சிலர் தான் அவ்வாறு செய்வார்கள். ஆனால் இங்கு மைப்புரு கண்ணியர் கூட வந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்கு தெரிந்த வகையிலே உன்னை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். உன்னை இப்படி உன்னை உணர்ந்தவர் உணராதவர் என சகலரும் கூடி உன்னுடைய திவ்ய தரிசனத்தை காண இங்கு கூடி வந்திருக்கிறார்கள். உமையாளின் துணைவனே என் சிவபெருமானே என்று சொல்லுகிறார். அணங்கின் மணவாளா, இதெல்லாம் எங்கே நடந்து கொண்டிருக்கிறது? இப்படியெல்லாம் பக்தர்கள் எங்கே குழுமி நின்று கொண்டிருக்கிறார்கள்? அந்த இடத்தினுடைய பெருமையை சொல்ல வேண்டும் அல்லவா? அதை அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார். செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. சிவந்த தாமரை மலர்கள் நிறைந்த குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் அருளும் சிவபெருமானே, ஆத்மநாத சுவாமியே, சகலருக்கும் முதல்வனாக விளங்கக்கூடிய எம்பெருமானே, இப்பிறப்பறுத்து எமையாண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று சொல்லுகின்றார். இதில் கடையேனாகிய நானும் வந்திருக்கிறேன். இப்படி சொந்தம் பந்தம் எல்லாவற்றையும் விட்டு ஆண்கள் பெண்கள் என எல்லாரும் வந்திருக்கிறார்கள். அப்படி உன்னுடைய உயர்வை எண்ணி உன் தரிசனத்துக்காக பக்தி செலுத்தி காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியில் நானும் வந்திருக்கிறேன். கொஞ்சமும் தகுதி இல்லாத என்னையும் இவர்களோடு சேர்த்து கொண்டு தயை புரிந்து பொல்லாத இந்த பிறப்பை நீக்கி ஆட்கொண்டு அருள வேண்டும். இதை நீயே செய்ய முடியும் என்பதால் எம்பெருமானே எனக்கு முக்தி நிலை அருள கருணை கூர்ந்து பள்ளி எழுந்தருளி விழித்தருள வேண்டும் என்று கேட்கின்றார். யோசித்து பாருங்கள். தன்னை அறிந்து கொண்டவர், உணர்ந்து கொண்டவர், எதையும் அறியாமல் உணராமல் வந்தவர் என எந்த பாகுபாட்டையும் பாராமல் அருளக்கூடியவர் ஈசன் ஒருவரே. அவரை பற்றி கொண்டால் பிறப்பறுத்து மோட்ச நிலையை அடையலாம் என்பதே இந்த பாடலில் உட்கருத்தாக மாணிக்கவாசகர் சொல்ல வருகின்றார். திருஞான சம்பந்தருடைய திருமணத்தின் போது எழுந்த ஒளியில் அந்த மோட்ச தீபத்தில் அனைவரும் கலந்து கொண்டார்கள். அந்த திருமணத்திற்கு வந்தவர்கள், ஆலயத்திற்கு வந்தவர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் என எல்லோருக்கும் இறைவன் முக்தி கொடுத்தார். அது போன்றுதான் இந்த பாடலிலே குறிப்பிட்டு சொல்லுகின்றார். அறிவது என்றால் என்ன? உணர்வது என்றால் என்ன? தீயை பார்த்து இது தீ என்று அறிந்து கொள்ளலாம். அதன் உஷ்ணத்தை அறிய முடியாது, உணர்ந்துதான் பார்க்க வேண்டும். சூடு தாங்கினால்தான் உஷ்ணத்தை உணர முடியும். அப்படித்தான் எல்லாமே அறிவால் அறிந்து கொள்ள முடியும், அனுபவத்தால் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடியும். ஜடத்தை அறிவது அறிவு, பண்பை அனுபவிப்பது உணர்வு. மாணிக்கவாசகர் தனது பல பாடல்களில் உணர்ந்து உணர்ந்து என்றே பாடுகின்றார். ஏனெனில் சிவத்தை அறிய முடியாது, உணரத்தான் முடியும். எல்லா எல்லைகளையும் கடந்து நிற்கும் பேரொளியை, காலம் தூரம் அனைத்தையும் கடந்த பேரருளை உள்ளுக்குள் உணர மட்டுமே முடியும் என்பதால் உணர்ந்து கொள்ள முயலுங்கள். அப்படி முடியாவிட்டாலும் கவலை வேண்டாம், அவனை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருங்கள். நிச்சயம் கருணை மிக்க அந்த தெய்வம் ஒரு நாள் உங்களை ஆட்கொள்ள வந்துவிடும் என்கிறார் மணிவாசகர்.
பந்த பாசங்களை நீங்கள் துறந்து விட்டாலும் சரி, குடும்ப சூழலில் சிக்கி கிடந்தாலும் சரி, சிவம் உங்களை ஆட்கொள்ள கருணை கொண்டு விட்டால் போதும், நிச்சயம் அது உங்களுக்கு மோட்சத்தை கொடுத்துவிடும். இதை வணங்கலாமா அதை வணங்கலாமா என்ற குழப்பத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் மதியுங்கள். பரம்பொருளான சிவத்தை மட்டுமே பற்றி கொள்ளுங்கள். அது உங்களை நிச்சயம் காக்கும் என்பதையே மணிவாசகர் இந்த பாடலின் உட்கருத்தாக சொல்ல வருகின்றார். நாமும் அந்த பரம்பொருளை இறுக பற்றி கொள்வோம். அவனே நமக்கு முக்தியை கொடுப்பான் என்று நம்புவோம். அவன் தாளை பணிவோம் என்று சொல்லி மீண்டும் நாளைய திருப்பள்ளி எழுச்சி பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.